Naradar YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
ஒழுக்கத்தை பத்தி பேசலாம். ஒழுக்கம்னா என்ன முதல்ல? நீங்க ஒழுக்கம்னா ஆன்மீகம்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
ஆன்மீகத்துக்கும் ஒழுக்கத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஒழுக்கம்ங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஒழுங்குங்கிற வார்த்தை இருக்குல்லங்க, சீர் சரியாக பண்ணுறது. ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணீங்கன்னா ஒழுங்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதை ஒழுங்காக பண்ணுற ஒரு விஷயம் எந்த நிலையிலும் அந்த ஒழுக்கம் தவறி இருக்கக்கூடாது. ஒரு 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 பொய் சொல்லாமல் இருக்கிறது, உங்களுக்கு நன்மை வரணுங்கிறக்கா பொய் சொல்லாமல் இருக்கிறது, அது ஒரு ஒழுக்கம். அப்புறம் நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணி இன்னொருத்தரை பாதிச்சிருப்பான், அதை பாதிக்காமல் பண்ணுறதுக்கு பேரும் ஒழுக்கம். இந்த உடல் பாதிக்காமல் நீங்கள் பார்த்துக்கிறதும் ஒழுக்கம். உடம்பு ஒழுங்காக பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அதையே ஒழுங்காக பார்த்து சொல்ல, உடம்பு மட்டும் பார்த்துக்கணும்னு சொல்லலாம்ல. ஒழுக்கமாக பார்த்துக்கிறது அப்படின்னா எல்லா உணவுகளுக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதையும் கொடுக்கணும். உணவு இருக்குல்ல, அந்த உணவு போட்டு கொடுக்க வேண்டிய மரியாதை கூடாது. எப்படி உட்காந்து சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும், அந்த உணவு வந்து உடலில் போய் தேவையில்லாத கழிவாக போகாமல் முழுக்க முழுக்க நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு விஷயத்தை முழுக்க முழுக்க யார் வந்து தன்னை பயன்படுத்தி தன்னுடைய உடலையும் மனசையும் எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுருக்காங்கன்னா ஒழுக்கமானவன். இதில் ஒழுக்கம் அந்த அவனுக்கு உதவி செஞ்சால் ஒழுக்கம் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அந்த தனியாலாம் வராது. ஒழுக்கம்ங்கிறது நீங்கள் கரெக்டாக இருக்கணும். முதல்ல உங்களை சரி பண்ணிட்டு நீங்கள் உங்களை பார்த்து மற்றவன் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்லக்கூடாது நான் ஒழுக்கமானவன் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் ஒழுக்கம் இல்லாதவன் என்னை பொறுத்த வரைக்கும். வணக்கம்.